ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஏறக்குறைய வருடத்தினுடைய கடைசி நாட்களில் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற அழகான வேளையில் அற்புதமாக இறைவனை பற்றிய இன்னும் ஆழமான சிந்தனையில் நம்முடைய வாழ்வு செல்வாக்காக மாறதான் கடவுளுடைய இறைவாக்கு நம்முடைய வாழ்வில் தினசரி. இன்றைய நாளுடைய நற்செய்தியினுடைய அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ரொம்ப அழகாக இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வில் லூக்கா நற்செய்தியாளர் இரண்டு முக்கியமான கதாபாத்திரங்களை அறிமுகம் செய்கிறார். ஒன்று சிமியோன், இன்னொன்று அண்ணா. அதில் அண்ணாவை பற்றிய ஒரு கூடுதல் தகவலை தான் இன்றைக்கு லூக்கா நமக்கு எடுத்துரைக்கிறார். அண்ணாவை பற்றி ஏறக்குறைய 6 குறிப்புகளை அவர் தருகிறார். நீங்கள் கேட்டிருந்தால் 6 வகையான குறிப்புகள் அண்ணா யார் என்பது. ஒன்று, பானுவேலின் மகள் என்று ஒரு குறிப்பு. இரண்டாவது, ஒரு இறைவாக்கினர். மூன்றாவது, வயது முதிர்ந்தவர். நான்காவது, கைம்பெண் விதவை. பிறகு அதைத் தொடர்ந்து 84 வயது. இறுதியாக நோன்பு, இறைவேண்டல், ஆலயத்தில் திருப்பணி செய்தவர். எவ்வளோ அழகான குறிப்புகள் அண்ணாவை பற்றி. அதில் அவங்களுடைய பெயரை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு நாம் சிந்திக்கலாம். பானுவேலின் மகள். பானுவேல் என்றால் இந்த பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால் கடவுளுடைய முகம். The face of God, that's a meaning of Phanuel. கடவுளுடைய முகம் என்ற அர்த்தம். கடவுளுடைய முகம் என்ன? இரக்கம் இல்லையா? ஆகையால வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். எப்படிப்பட்ட கடவுள் அவர்? கடவுளுடைய இரக்கத்தின் உருவகம்தான் ஆண்டவர் இயேசு. ஆக கடவுளுடைய இரக்கம்தான் ஒரு விதவையை வழி நடத்தியது. ஆகல ரொம்ப அழகாக பாருங்க, ஒவ்வொரு பெயருக்கு அழகான அர்த்தம். கடவுளுடைய முகம் என்ற அர்த்தம். கடவுளுக்கு இன்னொரு பெயர் என்ன? What is the other name of God? Pope Francis beautifully says that nothing but mercy. What is the other name of God? Mercy. கடவுளுக்கு இன்னொரு பெயர் இரக்கம் என்கிறார். இப்பொழுது 2025ஆம் ஆண்டு யூபிலி ஆண்டை நாம் உள்ளே நுழையப் போகின்றோம். இந்த யூபிலி ஆண்டு என்பது கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவது, கடவுள் செய்த நன்மைகளுக்கு, கடவுள் காட்டிய இரக்கத்திற்கு நாம் நன்றி செலுத்துவதுதான் யூபிலி ஆண்டு. அது நிமித்தமாக தான் நம்முடைய பாப்பரசர் அவர்கள் அண்மையிலே 5 புனித கதவு நிலைகளை திறந்து வைக்கிறார் இல்லையா? ஏறக்குறைய 3 திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக 5 கதவு நிலை. He opens, the Pope Francis opens the holy doors, 5 holy doors. What means the holy door? ஏன் புனித கதவு நிலைகளை, அதாவது இந்த கதவு நிலைகளை திறந்து வைக்கின்ற பழக்கம் என்பது அண்மையில் ஏற்பட்டதல்ல, இதற்கு பல நூறு வரலாறும் இருக்கிறது. ஆக புனித கதவு நிலைகளை திறந்து வைப்பதென்று அழகான அர்த்தம், to receive the God's mercy. கடவுளுடைய இரக்கத்தை நாம் பெறுவது, கடவுளுடைய பரிவு உள்ளத்தை நாம் பெறுவது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக. ஆக யூபிலி ஆண்டை நோக்கி நாம் பயணிக்கின்ற போது கடவுளுடைய இரக்கம் நம்மை மென்மேலும் வழி நடத்ததான். ரொம்ப அழகாக நற்செய்தியில் சொல்லப்படும், விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். ஆக இன்றைய நாளில் இயேசுடைய பிறப்பின் விழாவை கொண்டாடுகிற வேளையில் யூபிலி ஆண்டினுடைய விழாவுடைய தொடக்கத்தில் புதிய ஆண்டு நம்மை கடவுளுடைய முகங்களாக உங்கள் முகமும் என் முகமும் உருவாகின. God created in His own image and likeness. What is that? In His own image and likeness, it's nothing but the mercy. கடவுளுடைய இரக்கத்தின் முகமாக நான் பங்கு மக்களாக உங்களுக்கு இல்லையா, நீங்கள் ஒருவருக்கொருவர், அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். ஆக let all become the face of God. What is that face? It's a mercy. ஆகிய இறைவனின் இரக்கத்தின் முகங்களாக தான் உருமாறிடதான் ஆன்மீகம், திருப்பலி, தனிப்பட்ட பக்தி முயற்சி, ஆலயம், தினசரி கோவில். ஆக let all become the face of God. The face is nothing but the God's mercy. கடவுளுடைய இரக்கத்தின் முகங்களாக உருமாறிட யூபிலி ஆண்டை நோக்கி நாம் புறப்படும் எதிர்நோக்கின் திருப்பயணம், the Pilgrims of Hope என்ற கருப்பொருளில் புதிய ஆண்டை வரவேற்க நாம் தயார் செய்வோம். கடவுளுடைய இரக்கத்தை நாம் கொண்டாடுவோம். கடவுளுடைய இரக்கத்தின் முகங்களாக மாறுவோம்.